ஜீவி பிரகாஷ் மெட்டு போட்டு saindhavi உயிர் கொடுத்த சூப்பரான ஆறு பாடல்கள். நைன்டிஸ் கிட்ஸ்கள் கொண்டாடிய ஜோடி. வாழ்ந்தா இவங்கள மாதிரி தான் வாழணும்னு நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கு என்று ஃபேவரட் ஜோடிகள் லிஸ்ட் இருக்கிறது. அதில் முக்கியமான இடத்தில் இருந்தவர்கள்தான் ஜீவி பிரகாஷ் saindhavi. இசையும் பாட்டும் ஒன்றாக கலந்து பதினோரு ஆண்டுகள் ஆன நிலையில் மன நிம்மதிக்காக இருவரும் பிரிகிறோம் என்று அறிக்கை விட்டுள்ளார்கள். ஜீவி பிரகாஷின் இசையில் saindhavi பாடிய எத்தனையோ பாடல்கள் நம் மனதிற்கு நிம்மதியை கொடுத்திருக்கின்றது. காலப்போக்கில் இவர்கள் இருவரும் இணைந்து இருப்பதே நிம்மதி இல்லை என இந்த முடிவை எடுத்திருப்பதுதான் வருத்தமாக இருக்கிறது. காதலர்கள் கணவன் மனைவி என்பதை தாண்டி ஜீவி பிரகாஷின் இசையில் saindhavi நிறைய நல்ல பாடல்களை பாடியிருக்கின்றார். அதில் முக்கியமான ஆறு பாடல்களை பற்றி பார்க்கலாம். பிறை தேடும் இரவிலே. செல்வராகவனின் படங்களில் பெரிய அளவில் வெற்றி பெறாவிட்டாலும் ஒவ்வொரு இளைஞர்களின் வாழ்க்கையையும் எடுத்துச் சொன்ன படம் மயக்கம் என்ன. இதில் பிறை தேடும் இரவிலே எதை தேடி அலைகிறாய் உயிரே இந்த பாடலை saindhavi பாடியிருப்பார். இந்த பாடல் முழுக்க தன்னுடைய காதல் கணவனுக்காக மனைவி என்னவெல்லாம் விட்டு கொடுத்து வாழ்கிறார் என்ற காற்று அமைப்புகள் தான் இருக்கும். என் ஆயுள் ரேகை நீயடி என் ஆணி வேரடி என தன்னுடைய குரலையும் இந்த பாடலில் பதிவு செய்திருப்பார் ஜீவி பிரகாஷ். எள்ளுவய பூக்களையே. ஜீவி பிரகாஷ் ஹீரோ ஆனதற்கு பிறகு பல வருடங்கள் கழித்து கொடுத்த தரமான பாடல்கள் அசுரன் படத்தில் வந்தன. இதில் saindhavi பாடிய எள்ளுவய பூக்களையே பாடல் இன்று வரை எல்லோரையும் கலங்க வைக்கும் ஒன்றாக இருக்கிறது. மகனின் பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாத தாய் பாடுவது போல் இந்த பாடல் அமைந்திருக்கும். கையிலே ஆகாசம். ஜீவி பிரகாஷ் இசையில் பெரிய அளவில் வெற்றி பெற்ற படம் சூர்யா நடித்த சூரரை போற்று. இந்த படத்தில் தீ பாடிய காட்டுப்பயலை பாடல் ஒரு வகையான ஹிட் என்றால் saindhavi பாடிய கையிலே ஆகாசம் வேறு வகையாக சென்றது. கையிலே ஆகாசம் கொண்டு வந்த உன் பாசம் காலமே போனாலும் வாழ்ந்திடும் ராசா என்னும் பாடல் வரிகள் மனதை நெருடுவதாக இருக்கும். உன்னாலே அழகான ஒரு காதல், அதற்கு பிறகு சுமூகமான ஒரு திருமணம், தேவதை போல் ஒரு குழந்தை, இப்படி ஒரு வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டான பாட்டு என்றால் அது உன்னாலே என் ஜீவன் பாடல்தான். சமந்தா மற்றும் விஜய் கெமிஸ்ட்ரியில் பாடல் பட்டையை கிளப்பியிருக்கும். இந்த பாட்டிற்கு சைந்தவியின் குரல்தான் உயிரோட்டமாக அமைந்திருக்கும். யாரோ இவன். நடிகர் சித்தார்த் நடிப்பில் வெளியான படம்தான் உதயம் என் எச் ஃபோர். இந்த படம் பெரிய அளவில் ஹிட் ஆகவில்லை என்றாலும் படத்தின் பாடல்கள் சூப்பர் சூப்பர் ஹிட். யாரோ இவன் என்ற பாடலை இந்த படத்திற்காக saindhavi பாடியிருப்பார். ஒரு காலகட்டத்தில் இந்த பாட்டை விரும்பாத பெண் ரசிகைகளே இல்லை என்று சொல்லலாம். என்னாச்சு ஏதாச்சு. ஜீவி பிரகாஷ் நடிப்பில் வெளியான த்ரிஷா இல்லனா நயன்தாரா படம் ஓரளவுக்கு இளைஞர்கள் கொண்டாடும் படமாக இருந்தது. படம் முழுக்க ஏ கண்டென்ட் காட்சிகள் தான் இடம்பெற்றிருக்கும். இருந்தாலும் என்னாச்சு ஏதாச்சு பாடல் இளைஞர்களின் தேசிய கீதமாகவே இருக்கிறது.